நீ எப்படி அடிச்சாலும் நான் பிடிப்பேன்டா. இப்ப இந்த பக்கம் அடிச்சா பிடிக்க மாட்டேன் நினைச்சியா? நீ எந்த பக்கம் வேணாலும் அடிச்சா அந்த பக்கம் அடிச்சா விட்டுருவனா? இப்ப எங்க அடிப்பற? ஓ அப்படி அந்த பக்கம் அடி நான் விட்டுருவா. ஆ இந்த எடுத்துக்க, திரும்பி அடி அடி, நீ அடிடி. ஆ என்னை மீறி எங்க போவும்? என்னை மீறி எங்கும் போவாது. யோ பங்காளி, நல்லா அழுத்தி தொடையா, இல்லைன்னா இந்த மாசத்துக்கான மானியத்தை கட் பண்ணிட போறான் உரிமையாளன். ஆளு ஆளு, உனக்காண்டிதான் அந்த கம்யூனிட்டி ஆட்டிட்டு போறது எல்லாம் அலம்பிட்டு இருக்க. இவ்வளவு எபிசியன்சியோட துடைக்கிறோமே, எத்தனா கொடுக்குறானா? ஏழந்தாரி பையமாவன் எத்தனை வரைக்கும் தான் துடைக்கிறோம். எத்தனை என்ன பங்காளி? ம் இறக்கி போட்டு இழந்த மானம் திங்க வேண்டிதான். என்ன சொல்ற? கழுவி முடிச்சிட்டீங்களாப்பா? இந்த கழட்டி முடிச்சிடுறோம் ஐயா டயரை.
Start music.
ஏண்டா உன்னை கடைக்கு தானே போக சொன்ன, அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்லப்பா, பெரிச்சாளி ஒண்ணு. ஏ டே வாழாட்டாத்திரி வாழாட்டாத்திரி, அப்பா நிக்கிறாரு, மாட்டிட்டு விட்றாதடி, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம். ஆஹா முடிச்சு விட்டாடா. யாருடா அந்த புள்ள? என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டுப்பா. அதுக்கு நாங்க ரெண்டு பேரும் எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கோம்ப்பா. கூலிக்குள்ளையா? டீச்சர் தான்ப்பா ஆழமா படிக்க சொன்னாங்க. அதான். டே குண்டு ஓனரு, பிரேக் போடும்போது பார்த்து பிரேக் போடுறா. உன் பொண்டாட்டி நீ சேர்த்து என்ன நசிக்கிறாதீங்க, அப்புறம் வயித்துல இருக்கிறதெல்லாம் வெளில வந்துடும். ஏமா நீ கொஞ்சம் தள்ளி உட்காரு பின்னாடி. அம்மா அம்மா, நம்ம ஏமா இந்த பூனை மாமா பின்னாடியே போறோம்? கண்ணுங்களா, இந்த பூனை மாமா தான் நம்மள இந்த இடத்துல வந்து சேஃபா கூட்டு போய் நம்ம வீட்டுல விட போறாரு. இவரு பாக்கறதுக்கு தான் பூனை, ஆனா குணத்துல புலி. என்ன புலி நின்றுச்சு? மாமா ஏன் மாமா நின்றீங்க? மாமா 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 அம்மா வா மாமா ஓடிட்டாருமா. அட புறம்போக்கு நாய, உனக்கு பில்டப் எல்லாம் கொடுத்து கூட்டு வந்தேனேடா, இப்படி நடுத்தருல விட்டு போயிட்டேடா.